என்ன தேவி பார்த்துட்ருக்க?
இந்த எருக்கலம்பூ செடியை தாங்க பார்த்துட்டு இருக்கேன். முதல்ல வீதிக்கு வீதி, வீதிக்கு வீதின்னு சொல்கிறத விட ஒரு வீட்டுக்கிட்ட அவ்வளோ இருக்கும் எருக்கலம்பூ செடி. இப்போ அதை காணோமா, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். அது எருக்கலம்பூ செடி போனதை ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் உள்ள நன்மைகள் பற்றி போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அது சும்மா அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கடுத்து நிறைய பேர் அது பெனிஃபிட் அடைஞ்ச பிறகு இவ்வளோ இருக்கா, நாங்களும் வந்து இதை பண்ணி பார்த்தோம், நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு மறுபடியும் நான் வந்து சொல்கிறேன், எருக்கலம்பூ செடியை வந்து நானும் வந்து சாதாரணமாக தான் நினச்சிக்கிட்டேன். இதெல்லாம் இது பெரியவங்க சொல்லும் போது நமக்கு வந்து ஒரு கிண்டலாக இருக்கும், ஐயோ இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். அது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் முடியாமல் இருக்கும்போது எனக்கு வந்து முடியாமல் இருக்கிற அந்த பேய்க்கு பயந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பேய் கனவு வந்துச்சு எனக்கு நைட்டு. அந்த எருக்கலம்பூ செடியை வந்து யூஸ் ஆகும், அந்த எருக்கலம்பூ செடியில் இருக்கிற பூ வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் சொல்லும் போது நான் நம்பலை. ஆனால் என்னுடைய மாமியார் வந்து மாமியார் செய்யும்போது நம்ம வந்து அதுக்கு அகேன்ஸ்ட் நம்ம பேச மாட்டோம், சரி என்னமோ செய்கிறாங்க அப்படின்னு தான் நினைப்போம். ஆமாம், எங்கள் மாமியார் வந்து சொன்னாங்க, எருக்கலம்பூ வந்து பூ பறிச்சுட்டு வந்தாங்க. பறிச்சுட்டு வந்துட்டு இது மாதிரி பண்ணணும்னு சொல்லி சொல்லும்போது எங்கள் அம்மா வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாசலில் வந்து அந்த எருக்கலம் பூ இருக்குது பாருங்கள், அந்த பூவை வந்து ஒரு 9 பூ எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்து இந்த நம்ம அடுப்பு கறி இருக்குல்ல, அந்த கறிக்கட்டை, அது ஒரு 9 எடுத்துக்கிட்டாங்க. அதை எடுத்துட்டு என்ன செஞ்சாங்க, வீட்டு வாசலில் வந்து இப்படி கீழே வச்சுட்டு அதை வந்து என்ன செஞ்சேன்னா 9 தடவை என்னை சுற்ற சொன்னாங்க. ஸோ அது மாதிரி நான் சுற்றிட்டு அந்த இதை நான் பார்க்காம வீட்டுக்குள்ளே என்னை போக சொல்லிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அந்த எருக்கலம் பூவும் அந்த கறிக்கட்டை இருக்குல்லையா அதையும் சேர்த்து அந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, நின்றுட்டு இருந்தேன் இல்லையா, அந்த மண்ணையும் சேர்த்து என்ன பண்ணாங்க, எடுத்துகிட்டு போய் அந்த தெரு முச்சந்தின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல போய் என்ன செஞ்சுட்டாங்க, எரிச்சிட்டு வந்துட்டாங்க. எனக்கு அதுக்கடுத்து இன்ன வரைக்கும் வந்து நான் அந்த மாதிரி பேய் கனவு எனக்கு வந்ததே கிடையாதுங்க. அது ஏதோ ஒன்று போட்டு அமுக்கிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி. இதை நான் வந்து போன வீடியோவில் போட்டிருந்தப்போ நிறைய பேர் சொன்னாங்க, இது வந்து உங்களுடைய மன பிராந்தி, அப்புறம் வந்து ஏதோ நம்பலை, நிறைய பேர் நம்பலை. அப்புறம் நிறையா பேர் வந்து திருப்பி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, இது உண்மை, நாங்கள் கூட இதை கிண்டல் பண்ணியிருந்தோம், இது உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. நம்ம பெரியவங்க வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்ம அதை வந்து கிண்டலாக நினைப்போம். பட் அது நம்ம பெனிஃபிட் ஆன பிறகு சொல்லுவோம்ல, ஐஸ்கிரீம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யாரும் நம்ப மாட்டாங்க. அதை சாப்பிட்டு பார்த்தா தான் அதோடைய ஃபீல் தெரியும். அது மாதிரி பயந்து இருக்கும்போது இந்த விஷயங்கள் செய்யும் போது தான் எனக்கு அந்த தெரிஞ்சிச்சு. ஸோ இது நாள் வரைக்கும் எனக்கு அந்த கனவு வரலை. ஸோ எருக்களம் பூ செடி முதல்ல தெருவுக்கு அவ்வளோ இருக்கும், இப்போ காண அதை தேடிக்கிட்டு இருக்கேன், அதை பார்த்துட்டே இருக்கேன். அவங்க கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து காட்டுறேன் வாங்க. எருக்களம் செடி தெரியாதவங்க பார்த்துக்குங்க, இதுதான் எருக்களம் செடி. இங்கே பார்த்தீங்களா, இதுதான். இது சின்ன பிள்ளை நம்ம என்ன செஞ்சிருப்போம், அப்படி அமுக்கி அது சவுண்ட் வரும் பாருங்க, டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்டுச்சா விளையாடுறதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இந்த இதுதான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு நல்ல பெருசு பெருசாக இந்த மாதிரி பெருசாக எடுத்துக்கிட்டாங்க. இதை எடுத்துக்கிட்டு ஒரு 9 இது எடுத்துட்டு பண்ணாங்க. இதுதான் வந்து எருக்களம்பூ செடி.